Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்துட்டு பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ளே மாஸ்க் வாங்கி வருஷ கணக்காகி போச்சு. ஃபேஸில் வந்து போடவே இல்லை. சரின்ட்டு க்ளே மாஸ்க் போட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி தம்பி வந்திருந்தான். அவன் வந்தோன்னே பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் வாங்கி நான் என் ஃப்ரெண்டு தம்பி எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி வந்து சாப்பிட்டோம். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதத்தில் ஒரு வாட்டி எப்போயாவது வந்துட்டு இந்த ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா நான் வந்து வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு சண்டே மார்னிங். சண்டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சுக்கு வந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்து என் ஃப்ரெண்டு வந்து வந்திருந்தாங்க. அவங்களோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து அதுக்கப்புறம் சந்தைக்கு வந்து போனோம். சந்தைக்கு போயிட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸு இதெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். பிள்ளைங்களுக்கு நொறுக்கு தீனி கொடுக்குறதெல்லாம் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு ஃப்ரூட்ஸ் தான் வந்துட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த நாவல் பழம் சீசன் வந்து வந்துருச்சுங்க. பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அவ்வளோ இனிப்பாக இருந்துச்சு. இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு 50 ரூபா அந்த நாவல் பழம் நான் வாங்கினது. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து எடுத்து கொண்டு வந்து கிச்சனில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனை வந்து கொஞ்சம் கிளியர் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிள்ளைங்க வந்துட்டு சில டைம்ஸ் வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சில டைம்ஸ் வந்துட்டு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. விளையாட்டுத்தனமாகவே வந்து திரிவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வேலை பார்க்கையில கொஞ்சம் கொஞ்சம் வேலை வந்து பார்க்க சொல்கிறது வந்துட்டு அவங்களுக்கும் நல்லது. ப்ளஸ் வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு நம்ம இல்லாதப்போ பெரிய ஆளானதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்கள வந்து கேர் பண்ணிக்கிறதுக்கு முடியும். அதனால வந்துட்டு இப்போவே வந்து சின்ன சின்ன வேலைகள் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்குறதுல தப்பே கிடையாது. இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் பழக்கினா தான் வந்துட்டு நல்லது. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் வந்து பார்க்க சொன்னோம் அப்படின்னா தான் வந்துட்டு பின்னாடி அவங்களுக்கு வந்து வேலை பார்க்குறது அப்படிங்கிறது வந்துட்டு கஷ்டமாக இருக்காது. படிக்கவும் செய்யணும், ப்ளஸ் வீட்டு வேலைகளும் கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறது வந்துட்டு நல்லது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தண்ணி வந்துட்டு இல்லை, தண்ணி வந்துட்டு எல்லாத்துலேயும் வந்து ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு தண்ணி வந்து குடித்தேன். செம வெயில், ஐயோ சந்தைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு அரிசி வந்துட்டு தீர்ந்துருச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் அண்ணன் இவங்களாம் வந்ததுனால சிப்ப அரிசியாக வந்து நான் வந்து தூக்கிக்குவேன். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் மட்டும் அப்படிங்கிறதுனால 5 கிலோ இல்லாட்டி 10 கிலோ அந்த மாதிரி லூஸில் வந்துட்டு அரிசி வந்துட்டு வெயிட் போட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். அரிசி வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் 10 கிலோ. பார்த்திங்க அப்படின்னா அதை வந்துட்டு கொட்டணும். அதுக்கு முன்னாடி அந்த வாளியை வந்து கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வாளியை வந்து கழுவி வெளியில் வந்துட்டு காய வைக்க சொல்லியிருந்தேன் சுதாட்ட. நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ சாதம் வந்து வைக்க போகிறேன். இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தான் இப்போலாம் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் வந்துட்டு வாங்குறது. என்ன தான் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே வந்துட்டு அது வந்து கெட்டு போயிடுது. எல்லாத்தையுமே வந்துட்டு உடனேக்கு உடனே வந்து சமைக்க முடியறதில்ல. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு தீர தீர வாங்கிக்கலாம், எதுக்கு வேஸ்ட்டாக வாங்கி அதை எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் போட்டு தம்ப் பண்ணி வச்சு அந்தளவுக்கு வந்துட்டு இவங்க வெஜிடபிள்ஸ் வந்துட்டு நார்மல் தான். வெனஸ்டே வந்துட்டு நான்வெஜ் வந்து எடுப்பேன். இப்போ வந்து சண்டே வந்துட்டு நான்வெஜ் எடுக்கிறது இப்போ 2 வாரமாக வந்துட்டு கட் பண்ணிட்டேன். வெனஸ்டே எடுக்கிறதுனால சண்டே வந்துட்டு எடுக்கிறதில்ல. இன்றைக்கும் வந்து எடுக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டேன், பைசா இல்லை. சரி இனிமேல் போய் ஏடிஎம்மில் வாங்கி எடுத்து வாங்கணும் அப்படிங்கிறனால சரின்ட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்துட்டு சாம்பார் தான் வந்து வைக்க போகிறேன். அதுக்கு வந்துட்டு துவரம்பருப்பு பாசிப்பருப்பு வந்து கழுவி எடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து சாம்பார் வந்துட்டு வைக்கலாம். எப்போதுமே என்னோடய அப்பத்தா வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, சாம்பார் வைக்கும்போது கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டு சாம்பார் வச்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அப்பத்தாட்ட இருந்து தான் நான் வந்து குக்கிங் எல்லாமே வந்து கற்றுக்கிட்டேன். சும்மா பெருமைக்குன்னு நான் வந்து சொல்ல மாட்டேன். ஒரு 10 பேர் வந்தாலுமே அட்ஜஸ்ட் பண்ணி என்னால் வந்துட்டு சமைக்க முடியும். அந்தளவுக்கு வந்துட்டு என்னோடய கெப்பாசிட்டி வந்துட்டு இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு எவ்வளோ பேர் வந்தாலும் சமையல் வந்துட்டு செஞ்சுருவேங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா குக்கிங் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன வாங்கி கொடுத்தாலும் அதை வந்துட்டு எப்படியாவது சமைச்சு உங்களுக்கு வந்து தந்துடுவேன். அந்த மாதிரி தான் வந்துட்டு நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் வந்துட்டு என்ன அப்படின்னா பழைய வெஜிடபிள்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. பீன்ஸ், அவரைக்காய், அதுக்கப்புறம் கோவக்காய் வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு. சரி இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ வாங்கின வெஜிடபிள்ஸை அடுத்து வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
புதுசாக வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா பழைய வெஜிடபிள்ஸ் என்ன இருக்கோ அதை வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்துகிட்டு நான் வந்து கிச்சன் கவுண்டர் டாப்புக்கு கொண்டு வந்து வச்சுருவேன். அப்போ சமைக்கும்போது நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய காய் எல்லாம் முடிச்சுட்டு தான் புது காய்க்கு வந்துட்டு நான் அடுத்து வந்து சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணுவேன். இப்போ காய் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ சாதம் வந்துட்டு வெந்துருச்சு. சாதத்தை வந்து ஃபஸ்ட்டு வடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பருப்பு வந்துட்டு 3 விசில் வந்துருச்சா அதையும் வந்துட்டு இறக்கி நான் வச்சுக்கிறேன். துவரம்பருப்பு வந்துட்டு ரேஷன் துவரம்பருப்பு தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாசிப்பருப்பு அதில் வந்து கடையில் வாங்கினதை போட்டு நான் வந்துட்டு சாம்பாருக்கு வந்து எப்போவுமே வந்துட்டு பருப்பு வந்து வேக வச்சு இப்படி தான் வந்து எடுத்துக்கிறது. சில டைம்ஸ் வந்துட்டு துவரம்பருப்பு இல்லை அப்படின்னா கடையில் வந்து வாங்கிக்கிறது. இப்போ அட்டன் டயத்தில் 2 பாத்திரத்தை வச்சு டக்கு டக்குன்னு வந்து சமைக்க போகிறேன். ஒன்றில் வந்துட்டு சாம்பார், ஒன்றில் வந்துட்டு கோவக்காய் வறுவல் வந்து செய்ய போகிறேன். சாம்பாருக்கு வந்து தாளிப்புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் வந்து சேர்த்துக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவக்காய்க்கு வந்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு. இன்றைக்கி வந்து நான் பார்த்திங்கன்னா வெறும் சோம்பு மட்டும்தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாம்பாருக்கு முக்கியமாக நம்ம வந்து சேர்க்க வேண்டியது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா தான் வந்து அந்த சாம்பாரே வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. சில டைம்ஸ் வந்துட்டு சோம்பேறித்தனத்தினால பெரிய வெங்காயமும் போட்டு சாம்பார் வந்துட்டு வைப்பேன். அது அந்தளவுக்கு டேஸ்ட் வந்துட்டு இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு சாம்பார் அப்படிங்கிற மாதிரி அவசரத்துக்கு வந்து அந்த மாதிரி வைக்கிறது. இப்போ சின்ன வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு சாம்பாருக்கு வதங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்து வதக்கிக்கலாம். அட்டன் டயத்தில் ரெண்டு அடுப்பில் வந்துட்டு மாற்றி மாற்றி நான் வந்து சமைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கோவக்காய்க்கு வந்துட்டு தக்காளி பெரிய வெங்காயம் தக்காளி வந்து சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ சாம்பார் காய் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய், பீன்ஸ் வந்து இதில் வந்து சேர்த்து நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம்.
இப்போ வந்துட்டு கோவக்காய்க்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இல்லாட்டி கரம் மசாலா தூள், இல்லாட்டி சிக்கன் மசாலா தூள் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வந்து சேர்த்துட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு இதை வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் கழுவி கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காயை வந்து இதில் வந்து இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கொஞ்சம் வதங்கணும். வதங்கினா தான் வந்துட்டு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லாட்டி வெள்ளரிக்காய் மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி மறுபடியும் வேக வைக்கணும். இப்போ அவரைக்காய், பீன்ஸ் வந்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதே மாதிரி மல்லித்தூள் வந்து சேர்த்து தேவையான அளவு வந்துட்டு உப்பு, பெருங்காயத்தூள் வந்து இதில் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுருந்தா பருப்பை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். பருப்பு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சேர்த்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வச்சுக்குவோம் அப்படின்ட்டு பார்த்தேன். அப்புறம் பார்த்தேன் சரி நைட்டுக்கு தோசை தானே, அதனால் சாம்பார் கூட இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு மறுபடியும் இருந்ததையும் வந்து கொட்டி அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு சாம்பார் வந்து கொதிக்க வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கோவக்காய் வந்துட்டு நல்லா அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் எக்ஸ்ட்ரா வந்துட்டு தண்ணி வந்து நான் வந்து சேர்த்து இதை வந்துட்டு வேக வச்சுக்கிறேன். அடுப்பை மீடியமான ஃப்ளேமில் வச்சு தண்ணி சேர்த்து நம்ம வந்து இதை வந்து வேக வச்சுக்கலாங்க. கோவக்காய் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட் ஆகிடுச்சு இப்போலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரம் வந்துட்டு இப்போ விளக்கிட்டு இருக்கேன். இப்போ சமையலுக்கு யூஸ் பண்ண திங்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கழுவி அப்போதைக்கு அப்போதை எடுத்து வச்சுருவேன். எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா தான் வந்துட்டு கிச்சனும் வந்து நீட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு விளக்குறதும் அதிகமாகாது. நம்ம அப்படியே போட்டு போட்டு வைக்க என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஒரு பாத்திரமாக கலெக்ட் ஆகி அதுக்கப்புறம் ஒரு கும்பலாக வந்து நிற்கும். ஐயோ விளக்கவே முடியாது. இப்போ வெளியிலலாம் விளக்குறது அப்படின்னா மண்ணில் போட்டு தரையில் போட்டு நம்ம வந்து விளக்குறது ஈஸி. இதே இது இந்த மாதிரி சிங்கிலெல்லாம் வந்துட்டு விளக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா அது வந்து கும்பலாக இருக்கும். இங்கிட்டு எடுத்து வைக்க முடியாது, அங்கிட்டு எடுத்து வைக்க முடியாது. கிச்சன் கவுண்டர் டாப்லாம் நாறிடும். அதனால் அப்போதைக்கு அப்போதை வந்து விளக்கி அப்போதைக்கு அப்போதை எடுத்து வச்சுருவேன். எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா தான் வந்துட்டு கிச்சனும் வந்து நீட்டாக இருக்கும், கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும். எப்போவுமே வந்து கிச்சனில் வந்துட்டு விளக்குனதுக்கு அப்புறம் அந்த சிங்க் எல்லாமே சோப்பு போட்டு நல்லா வந்து தேய்ச்சி கழுவி விட்டுருவேன். முடிஞ்சு அப்படின்னா அன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் சுடுதண்ணியும் வந்து கொதிக்க காய வச்சு அதை வந்து ஊற்றி கழுவி விட்டுருவேன். அந்த மாதிரி கழுவுனோம் அப்படின்னா தான் வந்துட்டு கிச்சன் வந்துட்டு நீட்டாக இருக்கும். இந்த ஈ இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு வராது. அதனால முடிஞ்சால் கிச்சன் கவுண்டர் டாப் வந்து துடைக்கும் போது கொஞ்சம் உப்பு மஞ்சள் போட்டு சுடுதண்ணியை போட்டு நம்ம வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பை வந்து தொடச்சோம் அப்படின்னாலுமே ஈ அதிகமாக வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கோவக்காய் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை வந்து போட்டு நான் வந்துட்டு இறக்கிட்டேன். செம்ம பசிங்க. இந்த பசியோட அருமை வந்து எப்போ தெரியுமா தெரியும்?
நம்ம கொல்ல பசியில் பட்னியாக இருக்கும்போது நம்மளுக்கு ஏதாவது சாப்பிட கிடைக்காதா கடவுளே அப்படிங்கிறப்ப தான் வந்துட்டு இந்த சாப்பாட்டோட அருமையே வந்துட்டு நம்மளுக்கு வந்து தெரியும். அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு அன்னையோட டே. ஐயோ அப்பா சாமி ஏதாவது கிடைக்காதா நம்ம சாப்பிட அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிடணும், இதுதான் வந்து இருக்கிறதுலே பெரிய கொடுமையான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பிள்ளைங்க எல்லாருமே வந்து ஃபேனில் உட்காந்து நிம்மதியாக வந்து அன்றைக்கி வந்து சாப்பிட்டாங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.